கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் வந்து எங்களுக்கெல்லாம் மூதாதையர் சந்தானத்தை சினிமா கூப்பிட்டு போனதே கூல் சுரேஷ் தான் அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் அவதாரம் எடுத்து இப்படி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் மறுபடியும் காணாமல் போயிட்டார் நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி ஞாபக சக்தி நல்லா இருந்தால் தான் நான் நாசாவில் விஞ்ஞானியாக இருப்பேன் நான் ஏன் வந்து நடிக்க வரேன் இல்லையா அடுத்து வெயிட் பண்ணிட்ருக்கார் யாரும் நம்ம சொல்ல போகிறோன்ட்டு நீ தான் மச்சான் சொன்னோடனே அங்கே அதிரணும் வெயிட்டிங் இருக்குதா இல்லை என்னுடைய இனிய சகோதரர் குல் சுரேஷ் அவர்களுக்கும் ஏய் நீ எழுந்தால் கூட கிளாப்ஸ் இல்லை மச்சான் பேர் சொன்னாதான் ஓகே அப்போ அதுக்கு தான் தனியாக ஒரு டீம் மெயின்டைன் பண்ணிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரசிகர் பட்டாளம் அண்டு அருமை சித்தப்பா கிங்காங் அவர்களுக்கும் என்னடா எவ்வளோ சைஸை பார்த்து சித்தப்பாருங்க எனக்கு ஒரு படத்தில் சித்தப்பா நடித்தார் முரட்டுக்காலை படத்தில் அதனால் படத்தின் இயக்குனர் தேனி பரமன் அவர்களுக்கும் ஆக்சுவலி வந்து ஒரு நாள் வந்து நான் அவரை மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நாங்கள் ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருந்தோம் அது வந்து கோச்சடையான் அவர் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்லாம் பண்ணுறதுக்கு அவர் வந்து அதில் பர்ஃபார்ம் பண்ண பெர்ஃபார்மராக இருந்தார் நான் தலைவருக்கு டூப் பண்ணுறேன் அந்த போர்ஷன் நான் ஒர்க் பண்ணேன் பல வருஷங்கள் ஆகிப்போச்சு அது டூ தௌசண்ட் டுவெல் ஏப்ரல் அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு பத்து வருஷம் பார்க்கவே இல்லை நானும் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் நூறு பேர் நூற்றம்பது பேர் எவ்வளோ பேரை பார்க்குறோம் இது மாதிரி பத்து வருஷத்தில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேரை பார்க்குறோம் கூட்டத்தில் நிறைய பேர் உண்மையிலே மாறோம் அவங்களும் அந்த கேட்ட புல்லுக்கெல்லாம் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் ஒரு நாள் கேட்டார் இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது ப்ரோ என்ன ஞாபகம் இருக்கானாரு எனக்கு டக்குன்னு இல்லைன்னு சொல்ல முடில எங்கேயோ பார்த்துருக்கோம் ஆனால் எங்கே பார்த்துருக்கோம்னு தெரியலையே அப்படின்னு நானும் ரீகலெக்ட் பண்ணியிருக்கேன் அவர் ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது நல்ல பழகுன ஒரு ஒரு அது ஞாபகம்லாம் இருக்குது பட் வந்து எனக்கு டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண முடில நமக்கு ஆல்ரெடி கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி ஞாபக சக்தி நல்லா இருந்தால் தான் நான் நாசாவில் விஞ்ஞானியாக இருப்பேன் நான் ஏன் வந்து நடிக்க வரேன் இல்லையா படிப்பும் வரல மெமரி பவர் கம்மின்றதுனால மெமரி பவர் கம்மியாக இருக்கிறது வாழ்க்கையில் ரொம்ப நல்லது ஏன்னா நமக்கு ஏற்படக்கூடிய கசப்பான அனுபவங்களை அன்னன்னைக்கு மறந்துடலாம் ஸோ சில நேரத்தில் ஞாபகம் மருதி எல்லாருக்குமே வாழ்க்கையில் தேவை ஸோ நான் வந்து ஒரு நாள் அவர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப நேரம் ரீகலெக்ட் பண்ணுறேன் பண்ணவே முடியல அதுக்கப்புறம் ஞாபகப்படுத்தினார் பிரதர் நம்ம கோச்சடையானல ஒர்க் பண்ணமே ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்குங்க நீங்கள் என்ன கேரக்டர் பண்ணீங்க ஸோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் சொன்னார் அப்படி தான் திருப்பி நாங்கள் ரீயூனியன் ஆனோம் ரொம்ப நாள் கழித்து திடீர்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் அவதாரம் எடுத்து இப்படி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் மறுபடியும் காணாமல் போயிட்டார் இந்த காக்கா வர மாதிரியே பறந்துற டக்கு டக்குன்னு எங்கே இருக்காரு எங்கே வர்றாருன்னே தெரில படம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அங்கே மாதிரி ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது நீங்கள் கண்டிப்பாக வரணும்னாரு டெஃபினட்டாக வரேன் யார் ஹீரோன்னு இனிகோ அப்படின்னாரு இனிகோ பிரதர் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர் நீண்ட கால அது எவ்வளோ காலம்லாம் தேடிட்டு இருக்காருங்க நீண்ட காலம் இண்டஸ்ட்ரியில் வந்ததுலேருந்து எங்களுக்கெல்லாம் அந்த ஒரு பரிச்சயம் இந்த மாதிரி நிறைய விழாக்களில் சந்திச்சுருக்கோம் ஒன்றா சேர்ந்து சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ண வேண்டியது ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அதுக்கப்புறம் நண்பர் சென்ட்ராயன் அவரும் வந்து இந்த படத்தில் ஆக்ட் பண்ணுறாரு கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் வந்து எங்களுக்கெல்லாம் மூதாதையர் சந்தானத்தை சினிமா கூப்பிட்டு போனதே சினிமான்னா டிக்கெட் எடுத்து ஷோ கூட்டு போனது சொல்லுங்கள் காதல் இழுவதில் படத்துக்கு கூட்டு போனதே கூல் சுரேஷ் தான் அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தார் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் பேர் சொன்னால் அது அது தெரியாத ஆளுங்களே இல்லை அளவுக்கு ஒரு பெரிய ரீச் ஆயிருக்காரு அவர் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா மனசில் வந்து ஒரு உண்மையான குழந்த அந்த மாதிரி ஒரு பியூர் ஹார்ட் எது சொல்றாரு அந்த ஒரு அது கரெக்டாக இருக்குமா தப்பாக ரிசீவ் ஆகுமா அதை பற்றிலாம் தெரியவே தெரியாது அவருக்கு உண்மையிலே ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனிதர் ஸோ அவருக்கு வந்து தொடர்ந்து பட வாய்ப்புகள் அந்த தேட்டரில் அவருக்கு ஸ்க்ரீனில் கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சந்தானத்துடைய ஒரு படத்தில் கூட பயங்கர ரெஸ்பான்ஸ் வடக்கப்பட்டுலையா அந்த டெட் பாடி மாதிரி வச்சு தூக்கிட்டே தெரியாங்க ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேட்டரே நான் உடனே ஃபோன் பண்ணுவேன் கூலு பயங்கரமாக ஏன்னா ஏ ரொம்ப சந்தோஷம்பா ஃபோன் பண்ணியே சந்தானத்துக்கு நான் தொண்டை ஏற்கனவே கட்டுது வாய்ஸ் ஸோ அது மாதிரி ரொம்ப நல்ல நண்பர்கள் படத்தில் இன்னும் பிரதர் குட்டி இருக்கார் அவர் வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வின்னர் மிகப்பெரிய ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் நிறைய வித்தியாசமான கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க அந்த இனிய நண்பர் கொட்டாச்சி அவர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன் அவர் இப்போ தனியாக பயங்கர ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி ஒரு வில்லனுக்கான டெரர் லுக்கில் இருக்கார் நம்ம தென்னிந்தியாவின் ஷாருக் கான் அவர் என்னுடைய இனிய நண்பர் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டு இனிய சகோதரர் முனிஷ்காந்த் அவர்கள் ஸோ பெரிய ஒரு டீம் இருக்குது இந்த படத்தின் தலைப்பு இப்போ தான் வரேன் விஷயத்துக்கு காக்கா அதுக்குள்ள அண்ணன் இன்னொரு எழுதுறாருன்னு நினைக்கிறேன் சீக்கிரம் முடிக்கும் அப்படியான இப்போ தான் அவருக்கு முடிச்சிக்காந்து ஞாபகம் வருது ஸோ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு காமெடி படமாக அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க படத்துடைய பாடல்கள் அது மேக்கிங் வைஸும் பார்க்கும்போது அழகாக டீசெண்டான ஒரு மேக்கிங் நல்லாவே இருக்குது ஸோ அது ஒரு பெரிய அளவில் வெற்றி அடையணும் அண்டு இனிகோ அவர்கள் வந்து தொடர்ந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்காரு அதில் வந்து இன்னொரு ஒரு படம் கூட நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான் சொல்லலான்னு நினைக்கிறேன் இன்னொரு டீசர் கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு கஜானா அப்படின்னு ஒரு படத்துடைய டீசர் அதுவும் இன்னும் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது ஸோ ஒரு படத்துடைய ப்ரமோஷன் இன்னொரு படத்துக்கான வெற்றியை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எது முதல்ல ரிலீஸ் ஆனாலும் அவருக்கு வந்து அது தொடர்ந்து நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரட்டும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டி வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதரர்களுக்கும் இனிய நண்பர்களுக்கும் என்னுடைய பணி ஒன்பான வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்